எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்திருக்க பிரஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் நன்றி. ட்ரெண்டிங் சூப்பரான ஒரு படம், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். என் கெரியரில் ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும். நான் லீடாக இது மாதிரியும் படங்கள் நடிச்சிருக்கேன். சிலது ஓடி இருக்கு, சிலது ஃப்ளாப் ஆயிருக்கு. அதே மாதிரி இது வந்து கண்டிப்பாக இந்த படம் ஹிட் ஆகக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக கண்டிப்பாக இருக்கும். சீக்கா ரொம்ப ஃப்ராங்காகவே சொல்லிட்டேன் ஒரு நாள், ஆமாம் சும்மா ஆனந்தண்ணா, அவர் பேர் நாங்கள் 6 PM Anand தான் கூப்பிடுவோம், எங்கள் அண்ணன் செல்லம்மா. அது மாதிரி ஆனந்தண்ணா ஒரு நாள் சும்மா ரொம்ப நாளாவே நாங்கள் கிரிக்கெட் ஆடிட்டே இருந்தோம். அப்போ ஆனந்தண்ணா படம் பண்ணணும் படம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு சினிமா மேலே பயங்கரமான ஒரு லவ் சொல்லிட்டே இருந்தாலும் அப்போ சும்மா ரொம்ப கேஷுவலாக ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பித்தோம். ஆரம்பிச்சு அது அப்படியே சரி ஓகே நான் கண்டிப்பாக பண்ணலானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் முடிவெடுத்தோம். பட் ஆனால் இனிஷியலாக நாங்கள் வந்து வேற ஒரு படம் தான் பண்ணுறதா இருந்தது. அது போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அண்ணா வந்து இல்லை காம்பேக்டாக டக்குன்னு சின்னதாக ஒன்று பண்ணலாம் கலை அப்படின்னாரு. அப்படி அப்போ தான் சரி ஓகேண்ணா நீ ஃபஸ்ட்டு எனக்கு ஃபஸ்ட்டு யோசிச்சு என்ன நான் மாற்றிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு உடனே சரி நீ கதை அனுப்புங்கண்ணா கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதையை கேட்டேன். உண்மையாகவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ரொம்ப சூப்பரான ஒரு கதையாக இருந்தது. மெயின்லி பயங்கர பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாகவும் இருந்தது. அதே மாதிரி சொல்லப்பட வேண்டிய ஒரு கதையாகவும் தோணுச்சு. அதுக்காக நான் கண்டிப்பாக உடனே பண்ணலாம் அப்படின்னேன். அப்புறம் சிவா ப்ரோ மீட் பண்ண, அதான் சிவராஜ் மீட் பண்ண, நான் அவரு ஒரு செல்லமாக நான் நோலன் அப்படின்னு கூப்பிடுவோம். என்னன்னா வந்து அவர் போலீஸாக இருந்துட்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட தெரியாது. பேசுறதே ரொம்ப காதுகிட்ட வந்து இது இப்படி நடிச்சிருங்க அப்படின்னாரு. ரொம்ப சூப்பராக டைரக்ட் பண்ணாரு. என்னன்னா ரெண்டே கேரக்டர்ஸ், அதுக்கப்புறம் பிரேமண்ணா, பெசன்ட் ரவி அண்ணா, இந்த மாதிரி அதுக்கப்புறம் வித்யான்னு சொல்லிட்டு இன்னொரு மேம் நடிச்சிருந்தாங்க. சும்மா ரொம்ப கம்மியான ஆர்டிஸ்ட். பட் ஆனால் ஒரு படம் ஃபுல்லாக 2 hours நம்ம உட்கார வைக்கணும்னா அது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு கதை நம்ம ஒரு மாதிரி காஸ்ட்ரோஃபோபிக்காக ஃபீல் ஆகலாம், இல்லைனா வந்து ஒரே மூஞ்சியில் பார்க்கறதுக்கு போர் அடிக்கலாம். பயங்கரமாக நடிக்கணும், அது வந்து இந்த எமோஷன்ஸை ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னும் போது ஃபீமேல் லீடுக்கு வந்து ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தார் சிவா. அப்போ வந்து பிரியாவை ஆடிஷன், நிறைய பேர் ஆடிஷன் பண்ணாங்க. அப்போ பிரியா ஆடிஷன் பண்ணாங்க. உண்மையாகவே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பிரியா உண்மையாகவே நீங்கள் ரொம்ப அதிகமாக சொல்லிட்டீங்க என்னை பற்றி, அவ்வளோ ஒர்த்து இல்லை நம்ம. பட் ஆனால் உண்மையாக நீங்கள் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இதில் மெயினாக நான் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது சாம் தான். ஏன்னா வந்து இப்போ ரெண்டே பேர் ஒரு படத்தில் நடிக்கும்போது இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பெரிய யோசனை இருக்கும். நம்ம என்ன நம்மளை பொறுத்தவரைக்கும் நம்ம பயங்கரமாக நடிச்ச மாதிரி இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் அப்படி இல்லை, நம்ம வந்து இப்போ மியூசிக், கேமரா, அதில் நம்ம வைக்க போகிற எல்லாமே சேர்ந்து தான் ஒரு மேஜிக் கிரியேட் ஆகும் நான் நினைக்கிறேன். நான் வந்து எப்பவுமே டைரக்டர்ஸ் தான் காட் அப்படின்னு நம்புறேன் நான் சினிமாவில். ஸோ அதை நம்பி காசு போடுறோம் அடுத்த ப்ரொடியூசர். அதுக்கப்புறம் நம்ம இந்த டெக்னீஷியன்லாம் சேர்ந்து வரும்போது ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு டூலாக அவங்க சொல்லப்பட்ட வேலையை ரொம்ப கரெக்டாக செஞ்சாங்கன்னா அது ரொம்ப அழகாக கன்வே ஆகும். ரொம்ப சிம்பிளான ரொம்ப நார்மலாக ஒரு சீனாக இருக்கும். பட் இது எல்லாமே ரொம்ப அமைஞ்சதுன்னா அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மக்கள் வந்து ரொம்ப க்ளோஸாக அந்த அந்த சீனையும் அந்த நடிகரையும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவங்கள அறியாமல் விசில் அடிக்கிற அளவுக்கு ஒரு மொமெண்ட் கிரியேட் ஆகலாம். ஸோ அதுக்கு நான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது சாம். சாம் நீங்கள் வரீங்கன்னொடனே நான் பயங்கர ஹாப்பி ஆகிட்டேன். ஏன்னா எனக்கு சாம் தான் கண்டிப்பாக இது பண்ணணும்னு. நான் ஏன்னா இப்போ நம்ம நடிக்கிறோம், அது வந்து மியூசிக் வந்து எலிவேட் ஆனால் மட்டும் தான் இது ஒர்க் ஆகும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதுக்காக சாமை நாங்கள் கேட்டோம். கேட்ட உடனே அவர் வந்து சொன்ன மாதிரி ரொம்ப பிஸியாக இருந்தார். அந்த பிஸி டைமில் இதை ஒத்துக்கிட்டு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி Sam, thank you so much. அதே மாதிரி பிரவீன், thanks டா, thank you so much. ஏன்னா பிரவீன்மே அது வந்து ஒரு கேமராமேன் நான் வந்துட்டேன், நான் என்னோட வேலையை நான் வந்து லைட் செட் பண்ணி நான் வந்து ஒரு பண்ணிட்டு போகிறேன் அப்படி இல்லாமல் இந்த ஸ்கிரிப்டில் இன்வால்வ் ஆகிட்டு டெய்லி கூட உட்காந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன ஒர்க் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அவ்வளோ க்ளீனாக அவ்வளோ சூப்பராக வந்து டெய்லி ஒரு பார்ட் ஆஃப் the production மாதிரி ஒர்க் பண்ணி அவரோட சொந்த படம் மாதிரி ஒர்க் பண்ணார். Thank you Praveen, means a lot. அதுக்கப்புறம் நிறைய சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ரொம்ப நன்றி. அப்புறம் ப்ரோ ஒரு நீங்கள் thank you so much நீங்கள் நடித்ததுக்கு. Alex bro, thank you so much. ஏன்னா டார்லிங் உட்காருங்க ப்ளீஸ். ஏன்னா அவர் வந்து பேசும்போது அப்படியே நம்மளை கொஞ்ச நாள் முன்னாடி நம்மளை பார்த்த ஒரு ஃபீலிங் இருந்தது. ஏன்னா அலெக்ஸ் நீங்கள் ஏன்னா இப்போ ஒரு படத்தில் நடிக்கும் போது அதிகபட்சம் நமக்கு சந்தோஷம் என்ன இருக்குன்னா, நாளைக்கு அதை யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு நல்லா நடிச்சிருந்தீங்க அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் டே மச்சான் உன்னை அந்த படத்தில் பார்த்தேன்டான்னு சொல்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயை கொடுக்கும், பயங்கர சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரி நான் பல படங்களை பார்த்து ஏங்கியிருக்கேன். நான் சில படங்கள் நடிச்சு டப்பிங்லாம் பண்ணிட்டு வந்துடும், ஆனால் தேட்டருக்கு போகும் படத்தில் நான் இருக்க மாட்டேன். அப்போ ரொம்ப அப்செட் ஆகிடும். நான் நிறைய சொல்லிட்டே இருப்பேன், நான் நிறைய படத்தில் செகண்ட் ஹீரோ நடிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னா 2 செகண்ட் 3 செகண்ட் தாங்க வருவேன், செகண்ட் ஹீரோ நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் முகம் இந்த படத்தில் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க, அது கண்டிப்பாக ஹேட்ஸ் ஆஃப். நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much. கண்டிப்பாக நீங்கள் பெரிய பெரிய இடங்களுக்கு போவீங்க, நிறைய படங்கள் பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு மாஸ்க் பின்னாடி ஒரு கேரக்டர் பண்ணுறீங்க, அதுக்காக வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றி. யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க நம்ம இதை பண்ணுமானா, அப்படி நீங்கள் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் நம்ம படத்தை வந்து மியூசிக் சாரிகாமா வாங்கியிருக்காங்க. Thank you Saregama, ரொம்ப ரொம்ப நன்றி. இது மாதிரி அவங்க பெரிய பெரிய படங்கள் பண்ணுறாங்க, அந்த மாதிரி சின்ன படங்களே சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. தென் 5 ஸ்டார் செந்தில் சார், அவர் மென்ஷன் பண்ணி ஆகணும். ஒரு சில சந்தர்ப்ப காரணங்களால் வர முடியல. 5 ஸ்டார் செந்தில் சார் தான் படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. ஈவன் சாருமே பார்த்தீங்கன்னா சார் கூட அரவிந்தன் என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கான். அவரும் எல்லா பெரிய படம் ரீசெண்டாக இப்போ வந்து எல்லா பெரிய படங்களும் அவர் தான் பண்ணார். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த படத்தை கூப்பிட்டு காட்டும்போது அவர் பார்த்துட்டு உண்மையாக படம் ரொம்ப பிடிச்சி நான் பண்ணுறேன் கலை சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் ரிலீஸ் பண்ணி தராரு. நன்றி சார், ரொம்ப இந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். தென் மச்சான் சீக்கா வந்து நிறைய உண்மையாகவே ஒரு படம்னா இப்போ ஆடி லான்ச்சில் எல்லாருமே நல்லா தான் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு படத்துக்குள்ள ஒரு கோடி பிரச்சனை இருக்கும், அது இல்லாமல் ஒரு படம் வாழ்க்கையில் ரிலீஸ் ஆயிருக்கவே இருக்காது. கண்டிப்பாக எல்லா படத்துலையும் இருக்கும். அதே மாதிரி இந்த படங்களும் அது யதார்த்தமாக அது ஒருத்தரோட மூடாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு நேர காலமாக இருக்கலாம், இல்லை வந்து சில நடக்கிற விஷயங்களா இருக்கலாம், ஏதாவது ஒன்று இருக்கலாம். சில பேர் கோவத்தை உருவாக்கும், சண்டை வரும், பிரச்சனை வரும், எல்லாமே வரும். அதே மாதிரி எல்லா படத்துலையும் இருக்க மாதிரி இதுலேயும் இருந்தது. பட் அதுக்கு ஒரு பிரிட்ஜாக இருந்து ரொம்ப ஸ்மூத்தாக ஆனந்த் அண்ணாவோட மூட்ஸ், அதுக்கப்புறம் என்ன நான் என்ன ஹேண்டில் பண்ணுறது, எல்லா ஆர்டிஸ்ட் ஹேண்டில் பண்ணுறது சீக்கா தான் பார்த்துக்கிட்டான். ரொம்ப தேங்க்ஸ்டா. நீ வந்து இத்தனைக்கும் அவங்க நாங்கள் இது வரைக்கும் எதுவுமே தரல, அது இல்லாமல் எங்களுக்காக இவ்வளோ ஒர்க் பண்ணுறான். For the love, thank you so much மச்சி, love you so much, means a lot. கண்டிப்பாக ட்ரெண்டிங் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமாக இருக்கும் டெஃபினட்டாக.
சின்ன படம் சின்ன படம்ன்றாங்க. சாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லிட்டாரு. ஒரு படம் ரிலீஸ்க்கு வரைக்கும் தான் அது சின்ன படம் பெரிய படம்ன்றதுனா, இன்னைக்கு வந்து ஒரு கண்டென்ட் தான் ஒரு படத்தை முடிவு பண்ணும், அது என்ன படம்ன்றதை. அது ரிலீஸ்க்கு வரைக்கும் மேபி ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ், அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சு ஒரு படம் முடிவாகும். பட் ஆனால் படம் ரிலீஸ் ஆகி மக்கள், நீங்கள் ப்ரெஸ் அண்ட் மீடியா மக்கள் அந்த படத்தை பார்த்து ஏற்றுக்கிட்டு அது நல்ல படம்னு சொல்லிட்டாங்கன்னா அதுதான் இன்னைக்கு இருக்கிறதுலே மிகப்பெரிய படம். ஸோ அந்த மாதிரி இந்த படமும் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். ஃபைனலி என் ஒய்ஃப் பிரியா தான் வந்து இந்த படத்துக்கு காஸ்டியூம் ஃபுல்லாக செலக்ட் பண்ணாங்க. இந்த பாட்டில் எல்லாமே காஸ்டியூம் அவங்க தான் பண்ணாங்க. Thank you Priya, thank you so much. அப்புறம் என் பொண்ணு வந்திருக்கா Aditi, love you Aditi. So thank you so much. கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். சிவா அவர் ரைட்டிங்காக பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பெரிய டைரக்டராக வருவார். கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த படத்துக்கு இங்கே இருக்கவங்க மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனந்த் அண்ணா கூட ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனந்தனோட இப்போ அவரோட ஃப்ரெண்ட்லாம் ஒருத்தர், அவர் தான் அந்த போஸ்டர்ஸ் டிசைன்லாம் வந்து ஃபுல்லாக எதுவுமே பெருசாக எதுவுமே காசு வாங்காமல் நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இங்கே வெளியே வராதவங்களும் நிறைய பேர் இந்த படத்தில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீனாட்சி அக்கா ரொம்ப thanks. ரொம்ப அவங்க வந்து ஆனந்தண்ணா வந்து அமைதியாக இருந்தால் கூட இவங்க கரெக்டாக பேசி ஹேண்டில் பண்ணுறாங்க எல்லாத்தையும். ஸோ மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much. கண்டிப்பாக ட்ரெண்டிங் வந்து ரொம்ப நல்ல படமாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் க்ளூவாக சேர்ந்து கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி. Thank you so much. Love you all. வேறு மிஸ் பண்ணிட்டேனா? இல்லை, சாரி. அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தேங்க்யூடா. ஏன்னா உண்மையாகவே இந்த படம் வந்து ரொம்ப அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் விஜய் எல்லாம் வந்து, ஏன்னா ஒரு 20, 22, 23 டேஸ்க்குள்ளே டே அண்ட் நைட் ஷூட்டு, நம்ம ஒரே லொக்கேஷனு, பயங்கர ஹெக்டிக்காக இருந்தது. அது நமக்கு மென்டலாகவே பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு. அப்போ சில நேரங்களில் நம்ம ஏதாவது அப்செட் ஆயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே பயங்கரமாக ஸ்வீட்டாக ஹேண்டில் பண்ணி இன்னி வரைக்கும், ஏன்னா ஒரு ஒரு சின்ன படம் வந்து ஒரு ரிலீஸ் வரைக்கும் வருதுன்னா நம்ம வெறுமனே இப்போ ஒரு பெரிய படம்னா நமக்கு ஏற்ற இருக்கிற வந்து ஒரு சேலரி இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் சின்ன படம் போது எல்லாமே கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இப்படின்னு அட்ஜஸ்டிங்காக தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்துட்டு வெறும் அந்த ஆர்ட்டுக்காக அந்த பேஷனுக்காக ஒர்க் பண்ணுற ஒரு லவ் இருக்குல்ல, அது வந்து உலகத்தில் எதுக்குமே இணையாகாது. ஸோ அந்த மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து, ஏன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எப்படின்னு சொல்லுவேன், எது நடந்தாலுமே அவங்கள தான் ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், கேமரா அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் பிஆர்ஓ சதீஷ் அண்ணா அண்ட் டீம், அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்ப சூப்பராக ஒரு, ஏன்னா அவங்களும் அதே மாதிரி தான் இந்த டீம் பெரிய பெரிய படங்களை கூட நான் பெரிய படம் சின்ன படம் திரும்ப திரும்ப ஏன் சொல்றேன்னா, இப்போ இதுக்குன்னு ஒரு இப்போ தான் coming back to that pre release business ஒன்று இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது இது கண்டிப்பாக இன்னைக்கு தேதிக்கு ஒரு சின்ன படமாக தான் ஃபீல் ஆகும். ஸோ அதுக்காக வந்து ஆனால் பேசப்பட்ட கண்டென்ட் பெருசாக இருக்கும். அந்த படத்துக்கு வந்து ஃபுல் எஃபர்ட் ஒரு பெரிய படத்துக்கு எப்படி போடுவாங்களோ, எப்படி நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவோம், அந்த மாதிரி பண்ணுறாங்க. Thanks சதீஷ்னா அண்ட் டீம், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. யாரோ ஒருத்தர் சொல்லுங்க. ஓகே, நன்றிண்ணா. Thank you, thank you, love you all, thank you.
எல்லாருக்கும் வணக்கம்.
Trending July 18th படம் ரிலீஸ் ஆகுது. கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கு மேலான அப்பா அம்மாவுக்கு நன்றி, என்னோட ஃபேமிலி அண்ட் யூபிடி ஃபேமிலி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றிகள். Thank you press and media for spending your valuable time and coverage. எங்களுக்காக உங்கள் நேரத்தை எல்லாம் ஒதுக்கி இங்கே வந்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பெரிய பெரிய நன்றிகள். And producers Anand sir and Meenakshi ma'am. Meenakshi ma'am நான் மீட் பண்ண one of the boldest women. நம்மளோட குட்டி குட்டி கான்வர்சேஷனில் கூட there'll be hell lot of learning ma'am. You're truly inspiring. Thank you sir for the opportunity. So Trending ஒரு ஆடிஷன் கால், ரெண்டு கஷ்டமான சீன்ஸ், இதை நம்ம கிளியர் பண்ணிட்டோம், நம்ம இந்த படம் பண்ணுறோம் அப்படின்ற சந்தோஷத்தை விட பதட்டமும் பயமும் தான் நிறையா இருந்துச்சுன்னு சொல்லலாம். 2 நாள் தூக்கம் இல்லை. ரெண்டு விஷயம். ஒன்று, நிறைய ஆக்டிங் ஸ்பேஸ் இருக்கிற சென்சிபிளான ஒரு ஸ்கிரிப்ட். நம்ம ஃபுல் 2 ஹவர்ஸ் ஃப்ரேமில் இருக்கிறோம், அதை ஹோல்டு பண்ணணும். அண்ட் ரெண்டாவது விஷயம், படத்தோட ஹீரோ ரொம்ப கஷ்டம். வரேன் சார், அதுக்கு நான் வரேன். அப்புறம் தான் புரிஞ்சுது, ஓகே இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் ஸ்கோப் இருக்கிற ஒரு ஸ்கிரிப்ட் கிடைக்கிறது ஒரு ஆர்டிஸ்ட்க்கு எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங், இது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு. ஸோ நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணோம், நிறைய பெஸ்ட் எஃபர்ட் போட்டோம். 25 days of continuous extensive, exhausting, tiring, happy, ஒரு இமோஷ்னல் ரோலர் கோஸ்டர் தான் வந்து Trending. Trending will always stay close to my heart. And இந்த படம் எனக்கு என்னோட கெரியரில் ரொம்ப ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். Thank you so much Siva sir. Siva சாரோட ரைட்டிங் வந்து ஒரு பெரிய லெவலில் இந்த படத்தில் பேசப்படும். Thanks for believing in me sir. Thanks for casting me as Meera in Trending. Trending is lots and lots of learning for me. Thank you very much sir. And ரெண்டாவது ரீசன் நான் சொன்ன மாதிரி படத்தோட ஹீரோ, அவர் பேர்லேயே தெரியும் உங்களுக்கு, Kalai Arasan, the king of art. So அவர் படங்களில் அவர் கேரக்டர் மூலமாக அவர் கிரியேட் பண்ண இம்பேக்ட் எவ்வளோ பெருசு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். So it is not a joke to pair up with one of the finest actors of Indian cinema, Kalai sir மாதிரி. Thank you so much sir. You are very friendly and ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. கொஞ்சம் கூட அந்த ஆட்டிடியூடே இல்லாமல் ரொம்ப ஈக்குவலாக யதார்த்தமாக எல்லாரையும் ட்ரீட் பண்ணிட்டு settle. Thanks sir. It's lot of learning for me. And Kalai சாரோட சேர்ந்து இன்னும் நிறைய actors like Besant Ravi sir, Prem சார்லாம் என்னோட ஃபேவரட் ஆக்டர்ஸ். நம்ம அவங்க படங்கள் பார்த்து தான் வளர்ந்துருப்போம். ஸோ அவங்களோடலாம் வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணுறதுங்கிறது வந்து it's truly blessing sir. Thank you very much. And thanks Vidya ma'am, அம்மா கேரக்டர் பண்ணாங்க. அண்ட் அலெக்ஸ் சார் வந்து அவர் சொன்னார், இன்னைக்கு நான் வரணுமா வேணாமானே யோசித்தேன் அப்படின்னு. நீங்கள் இல்லைன்னா அந்த படமே இல்லை சார், அதுதான் உண்மை. Like the very most important part of Trending.
Such a bold and பயங்கரமான ஒரு வாய்ஸ். நான் உங்கள் வாய்ஸ்க்கு நான் ஆல்ரெடி ஃபேன் ஆயிட்டேன். Thank you DOP Praveen sir, very beautiful frames, ரொம்ப fresh. It takes a lot of expertise to make it look easy அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக ரொம்ப super and very classy out பார்க்குறப்போ. Thank you Praveen sir. And Naguran editor sir, I know it's not a easy job thriller படத்தோட எடிட்டிங் பண்ணுறது. Thank you sir. And whole of direction team ரொம்ப friendly. Vijayji is like more of my friend right now. Arun sir, Dineshji எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இல்லைனா அவ்வளோ சென்சிபிளான ஒரு இன்டென்ஸான சீன்ஸ் எல்லாம் உங்கள் சப்போர்ட் இல்லைனா பண்ணியிருக்கவே முடியாது. Thank you very much. And Priya Kalai, thanks for the beautiful outfits. ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் ரொம்ப different and the sense <laughs> that you have got towards outfits, colours எல்லாமே it is very <laughs> inspiring. Thank you Priya. And Srikanth sir, you're such a sweetheart. You're like a sport and ஒரு பில்லர் இது இந்த அளவுக்கு வந்ததுக்கு நான் நினைக்கிறேன். Thank you so much Sri sir. And thanks Sam for joining us. உங்கள் வித் மியூசிக் இந்த படத்தை பார்க்குறப்போ பயங்கரமாக இந்த ஸ்கிரிப்டை எலிவேட் பண்ணியிருக்கு. அண்ட் என்னிலே என்னிலே நான் சொன்ன மாதிரி ரொம்ப அடிக்டிவ் ட்ராக். படத்தோட ஓவரால் விஷயமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் ஆயிடுச்சு with your music. Thank you Sam. And என்னோட manager and the PRO Satish, thank you so much Satish, your biggest support system for me always. So படம் trending, it is about the vlogger, ஒரு vlogging couple பற்றின ஒரு படம். ஸோ கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்கள். எட்ஜ் ஆஃப் the சீட்டில் உட்கார வைக்கிற ஒரு த்ரில்லர் படம். It will be very interesting. Social media use பண்ணுற எல்லாருக்குமே இந்த படம் வந்து கனெக்ட் ஆகும். எல்லாருக்கும் இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். பாருங்கள், முடிஞ்சால் ஃபேமிலியோடு போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you very much. நன்றி.
வந்திருக்கும் அனைவருக்கும் அன்பும் நன்றியும். எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? ஆக்சுவலி நான் இந்த இடத்துக்கு வர முக்கியமான காரணமாக நான் நினைக்கிறது என் நண்பர் பிரவீன். ஒரு ஆத்மார்த்தமான நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஊர்ல இருந்து என்னை இங்கே டைரக்டராக ஆக்குனதுக்கான மிக முக்கியமான காரணம் பிரவீன் தான். ஏன்னா ஆக்சுவலி ஒரு ஊரில் இருக்கும்போது நான் ஒரு சிறுகதை தொகுப்பு, நாவல், சில ஸ்கிரிப்டில் எழுதிட்டு இருந்தேன். ஷூட்டிங்க்கு அது நான் பிளான் பண்ணல, அதாவது இயக்குனராக எதுவும் பிளான் பண்ணல. அப்போது சரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பைலட் ஃபிலிம் மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் எழுதியிருந்தேன். அப்போ நான் ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணது பிரவீனை தான். அப்போ பிரவீன் வந்துட்டு கதையை கேட்டேன். அப்படி கதையை கேட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டு அப்படி ஓகே எப்போ போகலாம் ஷூட்டுக்கு அப்படின்னு அப்படி நான் பட்ஜெட்லாம் ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் வந்துட்டு ஒரு மாதம் நான் எதுவுமே சொல்லல. அப்புறம் பிரவீனை கூப்பிட்டு அப்படி கூப்பிட்டு என்னாச்சு அப்படின்னு அப்படி இல்லை கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம்னு சொன்னேன். சரி ஓகே நீங்கள் எனக்கு பே பண்ண வேண்டாம், மற்ற ரெடி பண்ணுங்கன்னு அப்படி சரி ஓகேன்னு சொல்லிட்டு விட்டேன். திருப்பி இன்னொரு மாதம் ஆச்சு, மறுபடியும் நான் எதுவும் பண்ணல. மறுபடியும் கூப்பிட்டு அப்படி என்ன ப்ராப்ளம்ட்டு திருப்பி அதே ப்ராப்ளம் தான் சொன்னேன். சரி கேமராக்கெல்லாம் ஒன்றும் பே பண்ண வேண்டாம், நானே கேமரா கொண்டு வந்துடுறேன் அப்படி சரி ஓகேன்னு விட்டேன். திருப்பி ஒரு மாதம் மறுபடியும் அப்படியே போச்சு. மறுபடியும் கூப்பிட்டு கேட்டேனோட என்ன ப்ராப்ளம்னு கேட்டு திருப்பி லென்ஸில் நானே எடுத்து வந்துடுறேன், இப்போ உங்களுக்கு என்ன தான் பண்ணணும் அப்படின்னு அப்படி சரி ஓகே பண்ணலாம்னு சொல்லிட்டு சீக்கிரமாக ரெடி பண்ணி உடனே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம்.
அது ஒரு 20 மினிட்ஸ் ஃபிலிம் பண்ணி அது ஃபிலிம் கம்பெனியில் போஸ்ட் பண்ணோடனே அது கொஞ்சம் நல்லா ரெஸ்பான்ஸ் கிடச்சோடனே கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது தான் இந்த தான் என்னை சினிமா கொண்டு வர மிக முக்கியமான காரணமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பிரவீன் வந்துட்டு எங்கள் ஊருக்கு வந்திருந்தார். பொள்ளாச்சி வந்துட்டு ஒரு ட்ரிப்புக்காக வந்திருந்தப்போ ஒன்றா ட்ராவல் பண்ணிட்டுருக்கப்போ கேட்டார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டால். அப்படி அப்புறம் இந்த லைனை சொன்னேன், ட்ரெண்டிங் ஒரு லைன் இருக்குது, ஆக்சுவலி ஒரு யூடியூப் கப்பல் பற்றிய கதை. அது ஆக்சுவலி அந்த லைன் இப்படி இன்னும் லைன் சொன்னோடனே ரொம்ப எக்ஸைட்டட். அப்படி உடனே சரி நான் சென்னை போயிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன்ட்டு போனேன். அப்படி போயிட்டு உடனே கால் பண்ணி ப்ரொடியூசர் சார் ஆனந்த் சார் கூட கனெக்ட் பண்ணி விட்டார். ஃபோனில் தான் சொன்னேன், லைனை வந்துட்டு ஃபோனில் தான் இதான் சார் லைன் சொன்னோடனே ஸ்கிரிப்ட் முடிச்சிட்டிங்களான்னு கேட்டேன். அப்படி இல்லை சார் நான் ஒரு 1 வீக் டைம் கொடுங்க முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். சரி ஓகே எடுத்துங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் 1 வீக் வந்துட்டு முடிச்சுட்டு வந்தேன். வந்து லைன் சொன்ன உடனே டக்குன்னு டேக் ஆஃப் ஆயிடுச்சு. எனக்கு நம்ப முடியல, என்ன உடனே இப்படி ஃபாஸ்ட்டாக போகுதே அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு சார் இன்னும் நான் ஸ்கிரிப்டை முடிக்கல அப்படின்னேன். உடனே ஷூட் போகலாம். அதாவது ஆக்சுவலி 1 மந்தில் கதை சொன்ன 1 மந்தில் வந்து ஷூட் போகிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கலை சாரோட டேட்டு அப்போ தான் இருக்குது, உடனே போனால் சூப்பராக உடனே போயிடலாம், இல்லைன்னு ஒரு 6 மாதம் ஆகும் போகலாமான்னு கேட்டால் அப்படி. அப்புறம் பிரவீன் டிஸ்கஸ் பண்ணோன்னே பிரவீன் கண்டிப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு. ஆக்சுவலி ஒரு 25 நாள் ப்ரீ ப்ரொடக்ஷன், அப்புறம் ஒரு 20 நாள் ஷூட் இதுதான் பிளான் பண்ணோம். இந்த கேப்பில் வந்துட்டு இந்த 25 நாளில் ப்ரீ ப்ரொடக்ஷன் எங்கிட்ட இருந்த ஒரே ஒரு ஆள் ஹீரோ கலை சார் மட்டும்தான். அப்புறம் வேறு எதுவுமே எங்கிட்ட இல்லை. அப்புறம் எல்லாத்தையும் ரெடி பண்ண வேண்டியது இருந்துச்சு. அசிஸ்டன்ட் கூட இல்லை. ஆக்சுவலி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வேறு வேறு படங்களில் பிஸியாக இருந்தாங்க, யாருமே அவைலபிள் இல்லை. அப்புறம் சரி ஓகே நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷனில் ஆனந்த் சார்னு மீனாட்சி மேடம் அவங்க வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் நீங்கள் ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் மற்ற ஒவ்வொரு விஷயமா சேர ஆரம்பிச்சது. எனக்கு ஆக்சுவலி இந்த படம் பண்ணும்போது மிக முக்கியமாக என்ன தோணுச்சுன்னா, நல்ல ஆக்டரும் ஒரு நல்ல லொக்கேஷன் கிடச்சிச்சுன்னா படம் ஃபினிஷ் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால் லொக்கேஷன் கேட்டேன் எப்படின்னு கேட்டால் ஒரு வீடு வேணும், அந்த வீடு வந்துட்டு ஒரு கிளாஸ் ஹவுஸ் மாதிரி வேணும், டிரான்ஸ்பரண்ட், அவங்க லைஃப் எப்படி டிரான்ஸ்பரண்ட் ஆன்லைன் இருக்கோ அதே மாதிரி இந்த வீடும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடு கேட்டேன். அது வீடு போய் 2-3 வீடு பார்த்து ஒரு வீடு அருமையான வீடு செட் ஆயிடுச்சு. உடனே நாங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே செட் ஆன உடனே ஷூட் ஸ்டார்ட் ஆச்சு. நான் நினச்சேன் ஒரு மினிமலிஸ்டிக்காக ஒரு சின்ன படம் பண்ணலாம் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஒரு சின்ன படம் பண்ண போகிறேன், ஏன்னா கேஸ்ட் அண்ட் க்ரூவாக பார்த்தா சிறுசாக இருக்கும், லொக்கேஷன் எல்லாமே சிறுசாக தான் இருக்குன்னு நினச்சிருந்தேன். பட் ஆனால் அடுத்தடுத்து வந்த விஷயங்கள் பெருசு பெருசாக இருந்துச்சு. ஒன்று சாமாக இருக்கட்டும், அடுத்து வந்து நாகூரன், இந்த மாதிரி எடிட்டர் நாகூரன், மியூசிக் சாம், இவங்கெல்லாம் வந்து வரும்போது நான் ஓகே ஆக்சுவலி நான் இது சிறுசாக பண்ண நினச்சேன், பெருசாக போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆக்சுவலி நம்ம ஒரு பெரிய படத்தில் ஒர்க் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதுக்கெல்லாம் நடந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் பிரவீன். ரொம்ப thanks Praveen. அதுக்காக என்றைக்கும் நான் நன்றியுடன் இருப்பேன். அப்புறம் வந்துட்டு சாம், ஆக்சுவலி நான் சாம் விட்டு நான் நிறைய சொதப்பிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஃபஸ்ட் படத்துடைய தடுமாற்றம் அவருக்கே தெரியும்னு நம்புகிறேன். அதனால நான் நிறைய வந்துட்டு இது ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகுமா திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருந்தேன். அது ஆக்சுவலி அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, நான் ஃபஸ்ட்டு பட தடுமாற்றத்தில் இருக்குன்னு புரிஞ்சுட்டு, இல்லை இது இப்படி ஒர்க் ஆகும் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அனுபவத்தை சொன்னார். அவரோட அனுபவமும் திறமையும் தெரியும். அதனால் அதை நம்பி நானும் ஒரு சில விஷயங்கள் காம்ப்ரமைஸ் ஆகி கொஞ்சம் ஹாப்பி இருந்தேன். பட் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எனக்கு தெரியுது அவரோட அனுபவமும் திறமையும் எப்படிங்கிறது இப்போ எனக்கு தெரியுது. ஏன்னா ஒரு சில பேர் முன்னாடியே சொல்லிடுவாங்க, என்ன பின்னாடி நம்ம என்ன பார்க்க போகிறோங்கிறது முன்னாடியே சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி சொன்னது எவ்வளோ உண்மைங்கிறது இப்போ புரியுது. ரொம்ப சந்தோஷம் சாம். இன்னொன்று, இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு டெக்னீஷியன் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன படத்தில் ஒர்க் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த டயத்தில் அவங்க பெரிய படங்களை ஒர்க் பண்ணலாம். அவர் ரொம்ப பிஸி. ஆக்சுவலி நாங்கள் படம் பண்ணும்போது 22 படம் பண்ணிட்டு இருந்தார். ஆக்சுவலி 22 படம் லைனப்பில் இருந்தது. இன்னும் வந்துட்டு அடுத்தடுத்து வரும். அதுக்கு நடுவில் எங்கள் படங்கள் பண்ணார், எங்கள் படத்தையும் பண்ணது ரொம்ப பெருமையான விஷயம். அதுக்காக சாமுக்கு மிக மிக பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் என் டீம், டைரக்ஷன் டீம் வந்துட்டு விஜய், மதுரை விஜய், அப்புறம் அருண், அப்புறம் வந்துட்டு தினேஷ். 3 பேர் இல்லாட்டி இந்த படம் இவ்வளோ நல்லா வந்திருக்காது. ஏன்னா எனக்கு எந்த டென்ஷனும் கொடுக்காம என்ன ரொம்ப பார்த்துட்டாங்க. அந்த விஜய், குறிப்பாக விஜய் வந்துட்டு இப்போ வரைக்கும் அந்த படத்தை என் கூட சேர்ந்து இழுத்துட்டு என்னை தள்ளிட்டு போயிட்டு இருக்கா அப்படி. அதுக்காக ரொம்ப நன்றி விஜய். எங்கே இருக்காருன்னு தெரியல, ரொம்ப thanks Vijay. அப்புறம் தினேஷ்க்கு thanks, Arunkumar thanks. அப்புறம் வேற இபி சார். ஆக்சுவலி ஒரு ப்ரொடக்ஷனுக்கு எனக்கு ஒரு பிரிட்ஜாக இருந்து எல்லா விஷயத்தையும் ஸ்மூத்தாக கொண்டு போனது மிக முக்கியமான ஆள் இவர். ஒரு சில விஷயங்கள் இவர் இருந்ததுனால தான் எனக்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக எல்லாம் போச்சு, நல்லா பண்ண முடிஞ்சுது. மற்றபடி எந்த படமும் ஈஸியாக உருவாயிடாது. உங்களுக்கே தெரியும், இப்போ ஒரு படம் வந்து ஒரு படம் உருவாகி அது தியேட்டருக்கு வர்றது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். குறிப்பாக ஒரு ஃபஸ்ட் பட டைரக்டர், ஃபஸ்ட் பட ப்ரொடியூசர் வந்துட்டு எப்படி அவங்க ஒரு தியேட்டருக்கு கொண்டு வர்றது எவ்வளோ கஷ்டங்கிறது தெரியும். இந்த படமும் பல சிரமங்களை கஷ்டங்களை கடந்து தான் திரைக்கு வர இருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக ஒரு மிக முக்கியமான படமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அது பேசுகிற சாம் சொன்ன மாதிரி ஆக்சுவலி இது பேசிய விதத்தில் சிறுசு, ஆனால் பேசிய விதம் பெருசு. அதாவது பேசிய கண்டென்ட் வந்து பெருசு. இது வந்து மிக ஒரு முக்கியமான பேச வேண்டிய ஒரு கண்டென்ட், இப்போதைக்கு பேச வேண்டிய ஒரு கண்டென்ட். இந்த படம் ஃபியூச்சர்லையுமே இது கண்டிப்பாக இந்த படங்கள் அடுத்தடுத்து சோசியல் மீடியா சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் எதிர்காலத்துலையும் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நடந்துட்டு இருக்குது, நடக்குது, இனிமேல் நடக்கும். அப்போ கண்டிப்பாக அந்த படத்தில் வந்துச்சுல, அந்த படத்தில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த படம் எப்போவுமே இது மக்கள் நினைவில் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மற்றபடி மற்ற ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப நன்றி. இந்த இடத்துக்கு வர மிக முக்கியமான காரணம் நன்றி. ஏன்னா ஆக்சுவலி ஒரு ஃபர்ஸ்ட் பட டைரக்டர் ஒரு 2 புக் எழுதியிருக்கேன், ஒரு 3 ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கேன், அப்புறம் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். வேறு எந்த பேக்ரவுண்ட் கிடையாது. அதை நம்பி படம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதுவும் 25 நாளில் படம் பண்ணிடுவேன்னு அவரும் என்னை நம்பினார். 27 நாளில் ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு 20 நாளில் படம் பண்ணிடுவேன்னு நம்பினார். அதுக்கு ரொம்ப மிக மிக முக்கிய ரொம்ப நன்றி. அது வேறு யாராவது இருந்தால் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. அந்த நம்பிக்கை தான் எனக்கு இன்னும் அழுத்தத்தை கொடுத்துச்சு. ஏன்னா இதை நமக்கு லைட்டாக எடுத்துகிட்டு சும்மா அப்படி போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியிருந்துச்சு. கரெக்டாக என் வேலை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். மற்றபடி எனக்கு இது இந்த பயணத்தில் சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. வந்திருக்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி. Thank you.